திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பேருந்து நிலையத்தில் கொற்கை பகுதியைச் சேர்ந்த அம்சவள்ளி என்ற எழுபது வயதான மூதாட்டி பேருந்துக்காக நின்று கொண்டிருந்த போது அவரிடம் திருவாரூர் அருகே கூடூர் பகுதியைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவரது மகன் கணேசமூர்த்தி என்பவர் அம்சவள்ளியின் கவனத்தை திசை திருப்பி அவரிடமிருந்த ஐந்தரை பவுன் நகைகளை பறித்து சென்றுள்ளார். இது குறித்து மூதாட்டி அம்சவள்ளி திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து கணேசமூர்த்தியை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்த ஐந்தரை பவுன் நகை மற்றும் இதே போன்று பலரிடம் மோசடி செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் ஒன்றரை பவுன் நகையை பறிமுதல் செய்தனர். மொத்தம் ஏழு பவுன் தங்க நகைகளை போலீசார் அவரிடமிருந்து மீட்டு சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.